ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Tamil En adayaalam சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ப்ளஸ் டூ புக்கில் யூனிட் செவனில் இருக்க book back question answers தான். நம்ம ஆல்ரெடி சிக்ஸ் யூனிட்கான கொஸ்டின் ஆன்சர்ஸ் நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இப்போ பார்த்தீங்கன்னா பலவுள் தெரிகள்னு சொல்லிட்டு ஒன் மார்க் தான் இருக்கும். அந்த ஒன் மார்க்கில் இருக்க ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். பலர் துஞ்சவும் தான் துஞ்சான், அதாவது விழித்திருந்தவரும் அவரை பாடியவர் யார் யார்கிட்ட சொன்னதுன்ற மாதிரி கொஸ்டின் இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து ஆங்கிறது சோழன் அலங்கிலியை வந்து சொல்லியிருக்காங்க. சோழன் அலங்கிலியை கே கோவூர் கிழார் சொல்லியிருக்காங்க. அதிசய மலரின் புன்னகையை பிடித்தவாறு தமிழ் நதி கடக்க சொல்வது காலம் கடந்த துயரங்களை. முச்சந்தி இலக்கியங்கள் என்பது அப்படின்றது இது ரெண்டுமே கிடையாது, ரெண்டு கூற்றுமே தவறு. உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில், இதுல இருக்க பேரெச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்ந்தன்றது தான். யானை புக்க புலம் போல இவ்வோமைக்கு பொருத்தமான தொடர், அதாவது தமக்கும் பயன்படாது பிறருக்கும் பயன்படாது அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குருவினா. குருவினாவுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, பருவத்தை பயிர் செய், நேர மேலாண்மையோடு பொருந்தி எழுதுக. இதுக்கான answer page number hundred and sixty ஃபோரில் இருக்கு. Page number hundred and sixty ஃபோரில் மேலே நுழையும் முனுக்கு பக்கத்தில் ஒரு பாயிண்ட் இருக்கு பாருங்க. ஓய்வு நேரம் சிந்திக்கவும் இன்னும் வளமான வாழ்க்கை கூறுகளை உண்டாக்கி, இதுல இருந்து இந்த பேராகிராஃப் முடிக்கிற வரையும் ஃபர்ஸ்ட் குருவினாக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளை பயன்படுத்தும் போதும் அதற்கு பின்னால் உள்ள மனிதர்களின் உழைப்பை நாம் சிந்திப்பதில்லை. ஒரு தேநீரை பருகும் போது அதற்கு பின்னால் உள்ள மனித உழைப்பை சிந்தித்து உங்கள் கருத்தை எழுதுங்கள். அதாவது நீங்கள் வந்து ஒரு டீ குடிக்கும் போது அந்த டீ வந்து டேஸ்ட்டாக இருக்கோ டேஸ்ட்டாக இல்லையோ அது அப்புறம் அதுக்கு பின்னாடி அவங்க என்ன மாதிரி உழைப்புகள்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்றத ஒரு பேராகிராஃபாக உங்களுடைய கருத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நான் பிடிஎஃப்ல டிஸ்பிளே பண்ணுறேன். இது பிடிஎஃப்ல நான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு அதில் என்ன புரிஞ்சுது என்ன தெரிஞ்சுதோ நீங்கள் அதை எழுதலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அறிவுடை வேந்தனின் நெறி குறித்து பிசிராந்தையர் கூறுவன யாவை? இதுக்கான answer page number hundred and seventy டூவில் இருக்குது. இங்கே உரைன்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இதில் கீழேருந்து கீழேருந்து எட்டாவது லைனில் அறிவுடை அரசன் அதிலிருந்து அது அதை தொடர்ந்து நாலு லைனில் செழிப்படையும் சொல்லிட்டு முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் இந்த மூணாவது குருவினாக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, செவி அறிவுரு துறையை விளக்குக. இதுக்கான ஆன்சரும் page number hundred and seventy டூலேயே தான் இருக்குது. அங்கேயே கொடுத்துருக்காங்க துறைன்னு சொல்லிட்டு செவி அறிவுருன்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃப், அந்த செவி அறிவுருன்ற துறையை எக்ஸ்பிளைன் பண்ணுற பேராகிராஃப் தான் நாலாவது குருவினாக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிறுவினா, வேளாண் மேலாண்மையை குறித்து நீவிர் பரிந்துரைப்பனவற்றை எழுதுக. இதுக்கான answer page number hundred and sixty ஃபைவ்ல இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபைவ்ல அவங்களே வேளாண் மேலாண்மைன்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அந்த பேராகிராஃப் ஸ்டார்டிங்லேருந்து இந்த பாடலுக்கு அப்புறம் என்கிறார் அப்படின்னு ஒரு முடி முடியுது பார்த்தீங்களா, இது வரைக்கும் நீங்கள் எழுதிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அதிசய மலரின் பூச்செடி எவ்வாறு முளைத்ததாக தமிழ் நதி கூறுகிறார்? இதுக்கான ஆன்சர் நம்ம பிடிஎஃப்ல பார்ப்போம்.
தேர்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கிருந்தோ வருகிறது வண்ணத்து பூச்சி ஒன்று, பறவைகளும் வரக்கூடும் நாளை. இதுக்கான இடம் சுட்டி பொருள் விளக்குகள்னு சொல்லி கேட்டிருக்காங்க. So answer page number hundred and sixty nine இருக்குது. இப்போது இடம் அப்படின்னும் போது நம்ம வந்து அதை எப்படி எழுதணும்னா, இக்கவிதை அதன் பிறகும் எஞ்சும் என்னும் கவிதை தொகுப்பில் கவிதை தொகுப்பில் அதிசய மலர் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறதுன்னு சொல்லிட்டு இடம் எழுதணும். இப்போ பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன எழுதணும்னா இதை எழுதுங்க. அதாவது இடம்ன்றது இங்கே தான் இருக்குது. எங்கிருந்தோ வருகிறது வண்ணத்து பூச்சி ஒன்று, பறவைகளும் வரக்கூடும் நாளை, இதுதான் இடம். பொருள், இப்போ நம்ம பொருள் எப்படி எழுதணும்னா, பூக்களை தேடி வண்ணத்து பூச்சி வருவதைப் போல பறவையும் வரும். விளக்கம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈழத்து மக்கள் போரினால் பாதிக்கப்பட்டு மீண்டு வாழ்வதை படம் பிடிக்கும் காட்சியாக விரும்பிய கவிஞர் புதிதாக பிறந்த குழந்தை எவ்வாறு சிரித்து கொண்டிருக்குமோ அதுபோல மொட்டுக்களை விரித்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளக்கம் எழுதலாம். இங்கே அதோட பாடல் பொருள் இல்லாதனால நான் இங்கேயே எழுதிட்டேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே, உவமையும் பொருளையும் பொருத்தி எழுதுக. இதுக்கான answer page number hundred and seventy டூல இருக்கு. இப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடல் பொருள் ஃபுல்லாக நீங்கள் எழுதணும். இந்த பாடல் பொருள் உரை இதுலேருந்து தொடங்கி இந்த இடத்துல துன்புறுவார்னு முடியுது பாருங்க. இது வரைக்கும் நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பொருளும் கரெக்டான ஆன்சரும் கிடைக்கும். கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நெடுவினா, எளிய மக்களின் வழிகளை நாட்டுப்புற இலக்கியங்கள் வடி வடிவங் இலக்கிய வடிவங்களை முழுமையாக பிரதிபலிக்கின்றன. இதுக்கான ஆன்சர் நம்ம பிடிஎஃப்ல பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்ககால வரலாற்றை அறிந்து கொள்ள புகழூர் கல்வெட்டு எவ்வகையில் துணை புரிகிறது? ஸோ அந்த புகழூர் கல்வெட்டை பற்றி நம்ம இப்போ டீட்டெயில்டாக எழுத போகிறோம். Page number hundred and seventy ஃபோர்லேருந்து seventy seven வரைக்கும் இருக்குது. மேலேருந்து அஞ்சாவது லைனில் கல்வெட்டில் அப்படின்னு தொடங்குது பாருங்கள். இதுலேருந்து இந்த அடைவோம்ன்றது வரைக்கும் நம்ம முன்னுரையாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொடுக்க போகிற சப் டாபிக் வந்து கல்வெட்டு புதிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துட்டு இந்த கருவுரை இதுலேருந்து மறக்க முடியாத நிகழ்ச்சிகள் ஆகும் அப்படின்றது வரைக்கும் நம்ம கல்வெட்டு புதிர் எடுத்துக்கலாம். ரெண்டாவது சப்டாபிக் நம்ம என்ன கொடுக்க போறோம்னா, புகழூர் கல்வெட்டுகளை பற்றிய செய்திகள் அப்படின்றத சப்டாபிக்காக கொடுத்துட்டு இதுலேருந்தே நம்ம எழுத போகிறோம். புகழூர் கல்வெட்டுகளை பற்றிய செய்திகள்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு இதுலேருந்து இந்த பக்கத்தில் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இந்த பக்கத்தில் கீழேருந்து மூணாவது லைனில் இருந்ததுன்னு முடியுது பாருங்கள், அது வரைக்கும் நம்ம பாயிண்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறமா ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி சிக்ஸ் எடுத்துக்கிட்டு பிரம்மி கல்வெட்டுன்னு சொல்லிட்டு ஹெட்டிங் கொடுத்துட்டு இந்த ஹெட்டிங்கோடையே சேர்த்து இன்றும் தனியவில்லை இது வரைக்கும் நம்ம மூணாவது டாபிக் கொடுக்கணும். அதுக்கப்புறமா இங்கே ஆறு நாட்டான் குகை கல்வெட்டுகள் கல்வெட்டின் குறிப்புகள்னு சொல்லிட்டு இந்த பெருங்கடுங்கோ பெருங்கடுங்கோன் இளங்கடுங்கோ இளங்கோ இவங்க எல்லார் பேரையும் எழுதிட்டு நம்ம அப்படியே இந்த என்ற பெயர்களை படிக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டு சங்க நூல்களில் மட்டும் இதுவரை காணப்பட்ட தமிழ் மன்னர்களின் பெயர்களை தமிழகத்தில் முதன்முறையாக ஒரு கல்வெட்டில் காணப்பட்டது, கல்வெட்டுகளில் காணப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம எழுதி முடிக்கணும் இப்படி. அதுக்கப்புறமா அப்படியே page number hundred and seventy ஃபோரில் வந்தீங்கன்னா இங்கே ஒரு தெரிந்து கொள்வோம்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம முடிவுரையாக எழுதிக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா புகழூர் கல்வெட்டு இதுலேருந்து தொடங்கி ஐராவதம் மகாதேவன் எழுதியிருந்தார் இது வரைக்கும் கொடுத்துட்டு அண்ட் கடைசியில் உலக தமிழ் மாநாட்டில் இருக்கு பாருங்க, இந்த பேராகிராஃப் வரைக்கும் முடிவுரையாக நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிர்வாக மேலாண்மை குறித்து வே இறையன்பு கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இதுக்கான answer page number hundred and sixty ஃபோர்லேருந்து sixty eight வரைக்கும் இருக்குது. இதுவும் ஒரு நெடுவினான்றனால நம்ம முன்னுரை முடிவுரை போட்டு தான் எழுதணும். முன்னுரைன்னு சொல்லிட்டு நம்ம நுழையும் முன்னே எடுத்துக்கலாம். நுழையும் முன் ஃபுல்லாக எழுதிக்கலாம். நம்ம அதோட நேராக page number hundred and sixty செவனுக்கு வந்துடணும். ஏன்னா நிர்வாக மேலாண்மை மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நிர்வாக மேலாண்மைன்னு ஹெட்டிங் கொடுத்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் இந்த அறிவுன்னு முடியுது பார்த்தீங்களா, இந்த பேராகிராஃப் வரைக்கும் நம்ம எழுதிக்கணும். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நிர்வாகத்தில் வரவே செலவை தீர்மானிக்க வேண்டும், இதுலேருந்து தள்ளப்படுவான்றது வரைக்கும் செகண்ட் பாயிண்டாக எழுதிக்கோங்க. அண்ட் தேர்ட் பாயிண்டாக மேலான மேலாண்மைன்றதை ஹெட்டிங்காக கொடுத்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதிக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம முடிவுரைக்கு வந்துடலாம். Page number hundred and sixty எயிட்டில் முடிவுரை இருக்குது. அதாவது உலக இலக்கியங்கள் அனைத்திலும் மேலாண்மை கருத்துக்கள் மென்மையாக பரவி கிடக்கின்றன. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி படைப்பாளர்கள் முனையவில்லை இது வரைக்கும் நம்ம முடிச்சுட்டு முடிவுரை கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த யூனிட் செவனில் பலவுள் தெரிக குருவினா சிறுவினா நம்ம பார்த்துட்டோம். இதில் இருக்க மொழியை ஆள்வோம் மொழியோட விளையாடு நம்ம இன்னொரு வீடியோவாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.